வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாங்க சினிமா செய்திக்குள்ள போகலாம். படங்களின் ரீல்ஸில் வரைமுறை தேவை, உதயா வேண்டுகோள். இங்க பாருங்க, உதயா வேண்டுகோள். திருநெல்வேலி, கலகலப்பு தலைவா போன்ற படங்களில் கலகலப்பு தலைவா போன்ற படங்களில் நடித்துள்ள உதயா அக்யூஸ்ட் என்ற படத்தை தயாரித்து நடித்துள்ளார். பிரபு சீனிவாஸ் அவர்கள் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படம் கடந்த ஒன்றாம் தேதி வெளியானது. தற்போது தமிழகம் முழுவதும் சென்று படவிழாக்களில் பங்கேற்று வரும் உதயா சமீபத்தில் பேசிய விஷயங்கள் வைரலாகி இருக்கிறது. உதயா பேசும்போது, சினிமாவில் தொடர்ந்து அவமானங்களையும் தோல்விகளையுமே நிறைய சந்தித்துள்ளேன். இனி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற சூழலில் அக்யூஸ்ட் படத்தை தயாரித்து நடித்துள்ளேன். படத்தின் வெற்றி எனக்கு நம்பிக்கையை கொடுத்துள்ளது. தற்போது திரையரங்குகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் பத்துக்கும் மேற்பட்ட படங்கள் வருகின்றன. படங்கள் ரிலீஸில் ஒரு வரைமுறை தான் வரைமுறை தேவை. அப்போது தான் எல்லா படங்களும் ஓடும். இதற்கு சம்பந்தப்பட்ட திரைப்பட அமைப்பினர் நடவடிக்கை எடுத்தால் நல்லது என்றார். சாந்திகா, அஜ்மல் ஆகியோருடன் உதயா அவர்கள். அடுத்தது பாருங்க, எனக்கு எதிராக சதி நடக்கிறது, ஸ்வேதா மேனன் பரபரப்பு குற்றச்சாட்டு. மலையாள சினிமாவின் முன்னணி நடிகையான ஸ்வேதா மேனன் பணத்துக்காக எல்லை மீறி ஆபாசமாக நடிப்பதாகவும் ஆபாச விளம்பரங்களுக்கு உடன்படுவதாகவும் கோரி மார்டின் மேலச்சேரி என்ற சமூக ஆர்வலர் வழக்கு தொடர்ந்தார். இந்த புகாரை அடுத்து ஆபாச தடுப்பு சட்டத்தின் கீழ் ஸ்வேதா மேனன் மீது எர்ணாகுளம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்க அம்மா தலைவர் பதவிக்கு ஸ்வேதா மேனன் போட்டியிடும் நிலையில் அவர் மீதான வழக்கு இந்த இந்த வழக்கு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி ஸ்வேதா மேனன் எர்ணாகுளம் நீதிமன்றத்தை அணுக உள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், மலையாள திரைப்பட நடிகர்களின் சங்க தலைவர் பதவிக்கு நான் போட்டியிடும் நிலையில் எனக்கு எதிராக ஒரு தரப்பினர் திட்டமிட்டு சதி செய்கிறார்கள். இதனை சட்டப்படி சந்திக்க உள்ளேன். என் மீது குற்றம் இல்லை என்றும் நிரூபிப்பேன். எனது தன்னிலை விளக்கத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளேன் என்றார். வாங்க அடுத்த செய்தியை பார்க்கலாம். என்னிடம் எல்லை மீறிய நடிகர் தமன்னா. தென்னிந்திய சினிமாவில் தனக்கென தனியிடம் பிடித்துள்ள தமன்னா பாலிவுட் சினிமாவிலும் கவர்ச்சியிலும் கலக்கியிருக்கிறார். இவரது குத்து படங்கள் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. பால் நிறை மேனி நடிகை என புகழ்படும் தமன்னா அவர்கள் தன்னிடம் ஒரு நடிகர் மோசமாக நடந்து கொண்டதாக தற்போது தெரிவித்துள்ளார். அவர் கூறும்போது, தென்னிந்திய சினிமாவில் நான் நடிக்க தொடங்கிய போது ஒரு படத்தில் என்னுடன் நடித்த நடிகர் ஒருவர் எனக்கு தொந்தரவு கொடுத்தார். என்னிடம் எல்லை மீறி நடக்கவும் தொடங்கினார். அவரது நடத்தை எனக்கு சங்கடத்தை கொடுத்தது. இதுபோன்று நடந்து கொண்டால் இனி நடிக்க மாட்டேன் என சென்னையின் அதாவது சொன்ன பின் அந்த நடி நடிகர் மன்னிப்பு கேட்டார். அதாவது இது போன்று நடந்து கொண்டால் இனி நான் நடிக்க மாட்டேன் என சொன்ன பிறகுதான் அவர் மன்னிப்பு கேட்டார். இப்படி கசப்பான சம்பவங்களும் என் பயணத்தில் உண்டு என்று தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தியை பார்க்கலாம். ஸ்மிருதி இரானிக்கு அடித்த ஜாக்பாட். சின்னத்திரை தொடர்களில் கலக்கிய ஸ்மிருதி இரானி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் பாஜனதாவில் இணைந்தார். தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு வரை மத்திய மந்திரியாக பதவி வகித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினார். மந்திரி பதவி போன பிறகு ஸ்மிருதி இரானி மீண்டும் தாய் வீட்டுக்காக சென்னை திரை சின்னத்திரை திரும்பினார். அந்த வகையில் தனக்கு பெரும் பெயரை வாங்கி கொடுத்த ஏக்தா கபூரின் கியூங்கி சாஸ் பி கபி, அதாவது கியூங்கி சாஸ் பி கபி பஹாதி என்ற தொடரின் இரண்டாம் சீசனில் அவர் மீண்டும் துளசி கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இந்த தொடர் தற்போது பெரும் வரவேற்பை பெற்று வரும் நிலையில் ஸ்மிருதி இரானியின் சம்பளம் பற்றிய விவரம் தெரிய வந்துள்ளது. அதன் படி ஒரு எபிசோடுக்கு ரூபாய் பதினேழு லட்சத்தை ஸ்மிருதி இரானிக்கு சம்பளமாக பெறுகிறாராம். இதன் மூலம் இந்திய சின்னத்திரை வரலாற்றில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக உயர்ந்துள்ளார். ஸ்மிருதி இரானி செல்லும் இடமெல்லாம் யோகம் அடிப்பதால் மச்சக்காரர் என்று அவரை புகழ்கிறார்கள். இந்த யூடியூப் சேனல் மூலியமா அவரை நாங்கள் வாழ்த்துறோம். பாலிவுட் சினிமாவில் அரங்கேற்றும் கொடுமை ராதிகா அப்தே. பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகையான ராதிகா அப்தே தமிழில் ஆலின் ஆல், அழகுராஜா, கபாலி, வெறிச்செல் வெற்றிச்செல்வன், சித்திரம் பேசுதடி ரெண்டு, மெர்ரி கிறிஸ்மஸ் ரெண்டு, அதாவது சித்திரம் பேசுதடி டூ, மெர்ரி கிறிஸ்மஸ் போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவர் இங்கிலாந்தை சேர்ந்த வயலின் இசைக்கலைஞர் பெனடிக் பெனடிக் டெய்லரை மணந்தார். இவருக்கு கடந்த ஆண்டில் குழந்தை பிறந்தது. இதற்கிடையில் பாலிவுட் சினிமா குறித்து பரபரப்பு கருத்துக்களை ராதிகா பகிர்ந்துள்ளார். அவர் கூறும்போது, நான் கர்ப்பமாக இருக்கும் சமயம் ஒரு படத்தில் நடித்துக் கொண்டு இருந்தேன். நான் கர்ப்பவதி என்று தெரிந்தும் இறுக்கமான ஆடைகளை அணிய சொல்லி முன்னணி தயாரிப்பாளர் ஒருவர் கட்டாயப்படுத்தினார். நானும் வேறு வழியின்றி நடித்தேன். என்னை போல யாருக்கும் இது நடந்துள்ளது. நாங்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவில்லை. கொஞ்சம் பச்சாதாபத்தை மட்டுமே எதிர்பார்க்கிறோம். பாலிவுட் சினிமாவில் அரங்கேறும் இந்த கொடுமையான போக்கு மாற வேண்டும் என்றார். நேற்று படித்ததுதான் திருப்பி இன்னைக்கு வந்திருக்கிறது. அக்காவை ரொம்ப ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு பார்க்குறோம். இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் டிஸ்கோ சாந்தி அக்கா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதோ இருக்கிறார்கள் புகைப்படம். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னாச்சி பாண்டியன் இயக்கத்தில் ராகவா லாரன்ஸ் தனது சகோதரர் எல்வினுடன் புல்லட் படத்தில் நடித்து வருகிறார். அமனுஷ்யா கதைகளத்தில் தயாராகும் இப்படத்தில் டிஸ்கோ சாந்தி அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு வெளியான உதயகீதம் படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான டிஸ்கோ சாந்தி எண்பது மற்றும் தொண்ணூறு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக, கவர்ச்சி கன்னியாக திகழ்ந்தார். இவரது நடத்த நடனத்துக்கு ரசிகர்கள் ஏராளமான. சில காரண காரணங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு சினிமாவில் இருந்து ஒதுங்கினார். இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டும் நடிக்க வருவது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. படத்தில் அவர் ஒரு சூனியக்காரியாக நடித்திருப்பதாக கூறப்படுகிறது. வைஷாலி ராஜ், கனில், அரவிந்த் ஆகாஷ், காளி வெங்கட் உள்ளிட்டோர் முக்கிய வேடங்கள் நடிக்கின்றனர். விரைவில் திரைக்கு வரவிருக்கும் புல்லட் படத்தில் ட்ரைசரை எஸ் ஜே சூர்யா அவர்கள், பிருத்திவிராஜ் அவர்கள், ஜி வி பிரகாஷ் அவர்கள் வெளியிட்டனர். சினிமா விமர்சனம் ராகு கேது பார்க்கலாம். நவகிரகங்களில் சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படும் ராகுவும் கேதுவும் எப்படி உருவாகின என்பதை சொல்லும் கதை. அசுரர்களுடனான மோதலில் நிறைய இழப்புகளை சந்திக்கும் தேவர்கள் நாதரின் துணையுடன் விஷ்ணுவிடம் உதவி கேட்டு கேட்கிறார்கள். விஷ்ணுவின் யோசனைப்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் சஞ்சீவி மலையை மகத்தாகவும் வாசுகி பாம்பை கம் கயிறாகவும் கொண்டு கடைய அமுதம் கிடைக்கிறது. அப்போது மோகினி அவதாரம் எடுக்கும் விஷ்ணு தந்திரத்தால் தேவர்கள் மட்டும் அமுதம் பார்க்கும்படி செய்கிறார். அதில் அகரகுல இளவரசன் கபர்பானு தேவர் வேடத்தில் அமுதம் அறிந்திட அவரை வதம் செய்ய முடிவு செய்கிறார் விஷ்ணு. அதன் பிறகு என்ன நடந்தது, ராகு கேது எப்படி உருவானார்கள், அவர்கள் மனித வாழ்வில் செலுத்தும் ஆதிக்கம் என்ன என்பதை கதை. இதுவரை படங்களில் அட்வைஸ் மட்டுமே கூறிய சமுத்திரகனி அவர்கள் சிவனாக அருள் பாலித்து ஆச்சரியம் தருகிறார். விக்னேஷ் விக்னேஷின் சாந்தமான முகம் விஷ்ணு கதாபாத்திரத்துக்கு பொருந்துகிறது. கஸ்தூரி கஸ்தூரி அவர்கள் அம்மனாக பார்ப்பது அதிசயமே. இப்படி தனது வாய்ப்பு வாய்ப்புக்கு பூட்டு போட்டாரா? சுபர்ணாவாக வரும் துரை பாலச்சந்திரம் நடிப்பில் முத்திரை பதித்துள்ளனர். சண்டை காட்சிகளிலும் ஆக்ரோஷம். சாதனா சங்கர், ஜெயசீலன், ஆனந்த் ரவிக்குமார், கிருஷ் வெங்கட், திருமாறன், சிவராமன், கௌரிகா, அர்ச்சனா, சந்தியாஸ்ரீ, உடுமலை ரவி, சிங்கராஜா, பழனி ஆகியோரும் வந்து போகிறார்கள். இதோ பாருங்க, சாமி வேஷம் அணிந்திருக்கிறார்கள். மோகன் பிரசாத்தின் ஒளிப்பதிவும் சதா சுதர்சனத்தின் இசையும் ஓகே ரகம் கிராபிக்ஸ் காட்சிகளிலும் இன்னும் மெனக்கெட்டிருக்கலாம்.
படம் முழுக்க பேசப்படும் தெளிவான தமிழ் உச்சரிப்புக்கு பாராட்டுகள். திரைக்கதையை கவனம் தேவை. தேவர்களாக நடித்தவர்களை எங்கிருந்து பிடித்தார்கள்? பல ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் முழுநீள புராண கதையை அதுவும் ஆடி மாதத்துக்கு குறிவைத்து திரைப்படமாக கொடுத்திருக்கிறார்கள் இயக்குனர் துரை பாலசுந்தரம். ராகு கேது கருணை காட்டப்படும். இத்துடன் இந்த சினிமா செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் ஒரு விரிவான செய்தியோடு நான் உங்களை சந்திக்கும் வரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் ஆர் மோகனா.